வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். ஜார்க்கண்டில் 43 தொகுதிகளில் இன்று முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பு. மத்திய அமைச்சர்கள் அன்னபூர்ணா தேவி, சஞ்சய் சேத் உள்ளிட்டோர் வாக்களிப்பு. ஜனநாயக திருவிழாவில் அனைவரும் தங்கள் கடமையை நிறைவேற்ற வேண்டும். ஜார்க்கண்ட் வாக்காளர்களுக்கு பிரதமர் narendramodi வேண்டுகோள். வயநாடு மக்களவை தொகுதி மற்றும் 33 சட்டப்பேரவை தொகுதிகளில் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு. மக்கள் ஆர்வமுடன் வாக்களிப்பு. பிரதமர் narendramodi இன்று பீகார் பயணம். 12,100 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டையும் தொடங்கியும் வைக்கிறார். நீட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய அரசு நடவடிக்கை. மாநில அரசுகளின் ஆதரவை கோருவதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேட்டி. நாட்டில் முதல் முறையாக பெண்கள் மட்டுமே இடம்பெறும் மத்திய தொழிலக பாதுகாப்பு படைப்பிரிவு உருவாக்க மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதி. நீண்ட தொலைவு சென்று இலக்கை தாக்கும் அதிநவீன ஏவுகணையை ஒடிசா அருகே வெற்றிகரமாக சோதித்தது DRDO. பள்ளி மாணவ மாணவிகளை அனுமதியின்றி வெளியே அழைத்துச் செல்லக்கூடாது. உயரதிகாரிகள் பெற்றோர்களிடம் அனுமதி பெற வேண்டும் என பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தல். தமிழ்நாட்டில் 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். எலான் மஸ்க், விவேக் ராமசாமிக்கு அமெரிக்க புதிய அரசில் பொறுப்பு. பாதுகாப்புத்துறை CIAவுக்கு புதிய பொறுப்பாளர்களை அறிவித்தார் டொனால்ட் ட்ரம்ப். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான மூன்றாவது T20 cricket போட்டி தொடரை வெல்லும் முனைப்பில் இந்திய அணி.
விரிவான செய்திகள். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 43 சட்டப்பேரவை தொகுதிகளில் இன்று முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வரும் வாக்குப்பதிவில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்து வருகின்றனர். இதையொட்டி அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பதற்றமான பகுதிகளில் துணை ராணுவ படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஒடிசா மாநில ஆளுநரும் ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சருமான ரகுபர் தாஸ் ஜாம்ஷெட்பூரில் உள்ள வாக்குச்சாவடி ஒன்றில் தனது குடும்பத்தினருடன் வந்து வாக்களித்தார். மத்திய அமைச்சர்கள் அன்னபூர்ணா தேவி, சஞ்சய் சேத் ஆகியோரும் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர்.
ठीक है, केंद्र मंत्री अन्नपूर्णा देवी और आगे।
ஜார்க்கண்ட் முதற்கட்ட வாக்குப்பதிவுடன் கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதியிலும் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியும் பாஜக சார்பில் நவ்யா ஹரிதாசும் போட்டியிடுகின்றனர். LDF சார்பில் சத்தியன் மொக்கேரி போட்டியிடுகிறார். இது தவிர மத்திய பிரதேசம், கர்நாடகா, பஞ்சாப், கேரளா உள்ளிட்ட 11 மாநிலங்களைச் சேர்ந்த 33 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் இன்று இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. கர்நாடகாவில் பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான பசவராஜ் பொம்மை ஷிக்கோன் சட்டமன்ற தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடி ஒன்றில் வாக்களித்தார். அவரது மகன் பரத் பொம்மை இத்தொகுதியில் பாஜக வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். மத்திய பிரதேசத்தில் உள்ள சேகூர் வாக்குச்சாவடியில் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவரது மனைவி சாதனா சிங்குடன் வந்து வாக்களித்தார். புத்னி தொகுதியில் இங்கு இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது. ஜனநாயக திருவிழாவில் ஜார்க்கண்டில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் பங்கேற்க வேண்டும் என பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் ஜனநாயக திருவிழாவில் ஜார்க்கண்டில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் முழு உற்சாகத்துடன் பங்கேற்க வேண்டும் என பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முதல் முறை வாக்களிக்க உள்ள இளம் வாக்காளர்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். பீகாருக்கு இன்று பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் narendramodi அங்கு 12,100 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைக்க உள்ளார். தர்பங்காவில் எய்ம்ஸ் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுகிறார்.
1260 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட உள்ளது. இதில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, ஆயுஷ் பிரிவு, மருத்துவக் கல்லூரி, செவிலியர் பயிற்சி கல்லூரி, தங்கும் விடுதிகள், குடியிருப்பு வளாகங்கள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் அமைக்கப்பட உள்ளன. இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்பட்ட பின் அப்பகுதியில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் சிறப்பான சுகாதார வசதிகளை பெறுவர். இதனைத் தொடர்ந்து பைப் மூலம் எரிவாயு கொண்டு செல்லும் திட்டத்திற்கும் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டவுள்ளார். ரயில் நிலையங்களில் மக்கள் மருந்தகங்களை பிரதமர் தமது பயணத்தின் போது நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் விரைவில் நிறைவேற்றப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் காட்கோபாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், காங்கிரஸ் ஆளும் கர்நாடகாவில் முழு கிராமமே வக்ப் சொத்தாக அறிவிக்கப்பட்டதாக கூறினார். வக்ப் வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின் எந்த ஒரு தனியார் சொத்தையும் வக்ப் சொத்தாக அறிவிக்க முடியாது என்றார். நீட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், இது தொடர்பாக மாநில அரசுகளின் ஆதரவை கோர இருப்பதாகவும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். அனைத்து மாநில செயலாளர்கள் பங்கேற்ற உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி தொடர்பான பயிலரங்கில் கலந்து கொண்ட பின் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் ஜனவரி மாதத்தில் நுழைவுத் தேர்வுகளில் சீர்திருத்தம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் தொடங்கும் என்றார். போட்டித் தேர்வுகளை, குறிப்பாக நுழைவுத் தேர்வுகளை எவ்வித முறைகேடுகளும் நடைபெறாத வகையில் நடத்துவது மத்திய மாநில அரசுகளின் கூட்டு பொறுப்பு என்றும், இது குறித்த நம்பிக்கையை மாணவர்களிடம் வளர்க்க நாம் குழுவாக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். நாட்டில் முதல் முறையாக பெண்களை மட்டுமே கொண்ட CASF எனப்படும் மத்திய தொழிலக பாதுகாப்பு படை பிரிவை அமைக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. சுமார் 1025 பெண் காவலர்களை உள்ளடக்கிய நாட்டின் முதல் அனைத்து பெண் படைப்பிரிவை மூத்த கமாண்டர் தலைமையில் அமைக்க அனுமதி அளித்து மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று அறிவிக்கை வெளியிட்டது. புதிய படைப்பிரிவுக்கான தொடக்க நிலை ஆள்சேர்ப்பு, பயிற்சி மற்றும் படைத்தளத்தை தேர்ந்தெடுப்பதற்கான ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டுள்ளதாக CASF செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இதில் ஆர்வமுள்ள இளம் பெண்களை CASF இல் இணைத்து தேசத்திற்கு சேவை செய்ய ஊக்குவிக்கும் என்றும், இது பெண்களுக்கு ஒரு புதிய அடையாளத்தை அளிக்கும் என்றும் அவர் கூறினார். கடந்த மார்ச் மாதத்தில் நடைபெற்ற CASF படையின் 53வது தொடக்க நாள் அணிவகுப்பு நிகழ்ச்சியின் போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வழங்கிய ஆலோசனையின்படி அனைத்து பெண்கள் படைப்பிரிவுக்கான பணி தற்போது தொடங்கப்பட்டுள்ளது.
2 நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ள சவுதி அரேபிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபர்ஹான் அல் சவுத்துடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று பேச்சுவார்த்தை நடத்துகிறார். சவுதி அரேபியாவின் இரண்டாவது பெரிய வர்த்தக நட்பு நாடான இந்தியா 100 ஆண்டுகளுக்கு மேலாக அந்நாட்டுடன் பொருளாதார, சமூக, கலாச்சார உறவுகளை கொண்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் இருதரப்பு வர்த்தகம் 53 பில்லியன் டாலரை எட்டியுள்ளது. சவுதி அரேபியாவில் 26,50,000 இந்தியர்கள் வசித்து வருகின்றனர். இதனிடையே வெளிநாடு வாழ் இந்திய வம்சாவளியினரின் நலனுக்கு பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு எப்பொழுதும் முன்னுரிமை அளித்து வருவதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். வெளிநாடு வாழ் இந்தியர் தினத்தை ஒட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதற்கான இணையதளத்தின் அறிமுக விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இவ்வாறு கூறினார். புத்தாக்கம், உந்து சக்தி, நம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளமாக வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பயணம் திகழ்வதாக கூறினார். வெளிநாடு வாழ் இந்தியர் தின மாநாடு ஒடிசாவின் புவனேஸ்வரில் அடுத்த ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை நடைபெறுவதை ஒட்டி இந்த இணையதளம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. நிலத்தில் உள்ள இலக்கை குறிவைத்து தாக்கும் நீண்ட தூர ஏவுகணையை இந்தியா முதல் முறையாக வெற்றிகரமாக சோதித்து பார்த்துள்ளது. ஒடிசாவின் சந்திப்பூரில் நடைபெற்ற இந்த சோதனையில் ஏவுகணை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை வெற்றிகரமாக தாக்கி அழித்தது. இந்த வெற்றிக்காக பாதுகாப்பு வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நம்ம வீட்டுல ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு தங்கிட்டு இருந்ததுல சக்தி, அது ஐபிஎஸ் ஆமா?
ஒரு பெரிய முதல ஒண்ணு சிக்கியிருக்கு.
அப்படியா? யார் அந்த முதல்ல? அத சொல்லுங்க முதல்ல.
2 கிட்னி வேணும்.
என்ன 2 கிட்னியா?
அதுவும் AB negative blood group kidney வேணும்.
ரீசெண்டாக சென்னைக்கு அவுட்டரில் ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. ஆனால் நடந்த ஆக்சிடென்ட்டுங்களை பார்த்தா எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது மேடம்.
சார், இதுல என்ன டவுட் உங்களுக்கு?
மேடம், அடிபட்ட குழந்தைங்க யாருமே இப்போ உயிரோட இல்லை.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9:30க்கு உங்கள் டிடி தமிழில்.
பள்ளி மாணவ மாணவிகளை அனுமதியின்றி வெளியே அழைத்துச் செல்லக்கூடாது என பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. வெளியே அழைத்துச் செல்ல வேண்டுமெனில் உயர் அதிகாரிகள் பெற்றோர்களிடம் அனுமதி பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள பள்ளி கல்வித்துறையின் செய்திக்குறிப்பில் பள்ளி மாணவர்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களை தடுத்திட அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்கள் பாதுகாப்பு ஆலோசனை குழு அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மாணவ மாணவியர் புகார்களை தெரிவிக்க பாட நூல்களின் பின்புற அட்டைகளில் 14417 1098 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மாணவ மாணவிகளை வெளியே அழைத்துச் செல்ல உயரதிகாரிகள் மற்றும் பெற்றோரின் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும் பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது.
மாணவ மாணவியர்களிடம் ஒழுங்கினமாக நடப்பவர்கள் மீது காவல்துறை வாயிலாக குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதுடன் துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை திருவிழாவின் போது வழங்கப்படும் அனுமதி அட்டைகளை தவறாக பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு கேட்டுக் கொண்டார். அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் கார்த்திகை தீப திருவிழாவுக்கான முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். பின்னர் பேசிய அமைச்சர் ஏவா வேலு, தீபத் திருவிழாவின் போது பக்தர்களை முறைப்படுத்த வருவாய்த்துறை, காவல்துறை, அறநிலையத்துறை அதிகாரிகளை கொண்ட குழு அமைக்கப்படும் என்றும், முக்கிய பிரமுகர்களுக்கு அனுமதி அட்டை வழங்குவதை மாவட்ட நிர்வாகம் முறைப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் அனுமதி அட்டைகளை தவறாக பயன்படுத்துவோர் மீது காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
வசதிகளை எப்படி செய்து தரப்போகிறோம், வருகிற கூட்டத்திற்கு வேண்டிய குடிநீர் வசதியை எப்படி செய்யப்போகிறோம், ஆன்மீகத்தின் பேரால் சில நேரங்களிலே உணவு வழங்கப்படுகிறது, அந்த உணவுகளை எப்படி முறையாக ஆன்மீக மக்களுக்கு வழங்குவது, அதனால் ஏற்படுகின்ற அங்கே இருக்கிற இடர்பாடுகளை எப்படி களைவது என்ற அடிப்படையில் தான் இந்த ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொண்டோம்.
ஏமன் நாட்டின் அல்பைடா மாகாணத்தில் அமெரிக்கா 2 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அஸ் சபாமஹா மற்றும் தல்னியா மாவட்டங்களில் உள்ள மொபைல் ராக்கெட் லான்ச்சர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் சாலைகள் மூடப்பட்டு போக்குவரத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பங்குச் சந்தைகள் இன்று இறக்கத்துடன் காணப்படுகின்றன. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 84 ரூபாய் 40 காசாக உள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 40 ரூபாய் குறைந்து 1 கிராம் தங்கம் 7045 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் 56,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 1 கிராம் வெள்ளி 1 ரூபாய் அதிகரித்து 101 ரூபாயாகவும், பார் வெள்ளியின் விலை 1 கிலோ 1000 ரூபாய் உயர்ந்து 1,01,000 ரூபாயாகவும் விற்பனையாகிறது. சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 90 காசாகவும், டீசல் விலை 92 ரூபாய் 49 காசாகவும் உள்ளது.
இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். சென்னையை அடுத்த ஆவடி மாநகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் குடிநீர் விரிவாக்க திட்டத்தை அமைச்சர்கள் KN Nehru, Nassar ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற புனரமைப்பு திட்டத்தின் கீழ் 7 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை அமைச்சர் KN Nehru திறந்து வைத்து ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருவள்ளூர் மாவட்டம் கண்ணன்கோட்டை தேவாய் கண்டிகை அணையில் இருந்து ஆவடி மாநகராட்சிக்கு குடிநீர் திட்டம் செயல்படுத்த திட்ட வரைவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் வேலம்பட்டியில் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலம்பட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடி நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக எழுந்த புகாரை அடுத்து கட்டடத்தை இடிக்க வலியுறுத்தி கடந்த 2 வருடங்களாக பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் சுங்கச்சாவடி திறக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் சுங்கச்சாவடி மீண்டும் திறக்கப்பட உள்ளதாக வந்த தகவலை தொடர்ந்து விவசாயிகள், பொதுமக்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருபுவனத்தில் ஸ்ரீ ராதா ருக்மணி வேணுகோபால கிருஷ்ணசுவாமி திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்டிருந்த ராதா ருக்மணி வேணுகோபால சுவாமி சன்னதியில் இருந்து பெண்கள் சீர்வரிசையை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து மகளிர்களின் கோலாட்ட உற்சவம், அஷ்டபதி பஜனை நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத வேணுகோபால கிருஷ்ணசாமி திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தர்காவில் சந்தனக்கூடு ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. ஷேக் தாவூத் ஆண்டவர் தர்காவில் 723வது பெரிய கந்தூரி விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்து வந்தன. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக சந்தனங்கள் நிரம்பிய குடங்களை தர்காவிற்கு எடுத்துச் செல்லும் நிகழ்ச்சி சிறப்பு பிரார்த்தனைகளுடன் நடைபெற்றது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்கி பெய்து வரும் நிலையில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவடையாமல் இருப்பது சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
2016ஆம் ஆண்டு முதல் சென்னைக்கு மழை என்றாலே பயம்தான். எங்கே மழை வெள்ளம் வந்துவிடுமோ என்ற அச்சம் மக்களை ஆட்டி படைக்கிறது. இதற்காக சில ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் இன்னமும் நிறைவடையவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அதான் இந்த மழைநீர் காவான்னு சொல்லின்னு போட்டு 3 மாதமாக பொதுமக்களாகிய நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இதனால் வந்து டிராஃபிக் நெரிசல், பஸ்ஸு போக்குவரத்தோ டூ வீலர் போக முடியல, காரு போக முடியல.
இது தொடர்பாக சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாவை தொடர்பு கொண்டு பேசினோம். அவர் நமது தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டி.
மழைநீர் வடிகால் பணிகளை பொறுத்து பல்வேறு நிதியிலிருந்து இந்த பணிகள் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்றிருந்தது. இந்த பணிகள் 2025 பிப்ரவரி மாதத்துக்குள்ள முடியும்.
மயிலாப்பூர் பகுதியில் 3 மாதங்களாக மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் நடந்து வருவதால் தங்களது வாழ்வாதாரம் முடங்கியிருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ரொம்ப தாமதமாக நடக்குது, ரொம்ப ஸ்லோவாக போகுது. ஒரு ஏரியாவை பார்த்து பண்ண மாட்றாங்க. எல்லா இடத்துலையும் கண்ட இடத்துல பண்ணுறாங்க. யாருக்குமே போக்குவரத்து வழியில் நடைபாதை கூட வழி இல்லாமல் இருக்குது. நிறைய பேர் கீழே விழுந்துடுறாங்க. சின்ன பசங்க ஸ்கூல் போகிறவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தொழில் பண்ணுறோம், நான் மெக்கானிக் ஷெட்டு, காய்கறி கடைலாம் இருக்குது. யாருக்கும் 2 மாதமாக வியாபாரம் இல்லை. நாங்கள் கையை விட்டு தான் கடை வாடகை சம்பளம்லாம் கொடுக்குறோம்.
மழைநீர் வடிகால் அமைக்க பணியை சென்னை மாநகராட்சி விரைந்து முடிக்க வேண்டும் என்பதே சென்னை மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. DD Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் செய்தியாளர் கௌதம்.
நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளது. தில்லி காற்று மாசு தொடர்ந்து அதிகரித்து வருவது உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம். தெலுங்கானா மாநிலம் விகராபாத்தில் அரசு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்திய 50க்கும் மேற்பட்டோர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். லாகச்சர்லா கிராமத்தில் மருந்து நிறுவனத்திற்காக நிலம் கையகப்படுத்துவது தொடர்பாக மக்களின் கருத்தை அறிய அதிகாரிகள் சென்றனர். மருத்துவ நிறுவனம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் அதிகாரிகள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் உட்பட 4 பேர் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் விவசாயிகள், பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சியினர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளது. இது தொடர்பாக மத்திய புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்தியாவின் மொத்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் திறன் 13.5% அதிகரித்து 24.2 ஜிகாவாட்ஸை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து காற்று மாசுபாடு அதிகரித்து வருகிறது. இதனால் மக்களுக்கு மூச்சு திணறல், சுவாச கோளாறு ஏற்பட்டுள்ளது. தில்லியில் இன்று காலை 7 மணி நிலவரப்படி காற்றின் தரக்குறியீடு 334 புள்ளியை எட்டியுள்ளதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. மேலும் பல பகுதிகளில் புகைமூட்டம் சூழ்ந்து காணப்பட்டது. தில்லி அரசு காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் உபகரணங்களாக பாதுகாப்பு படையினருக்கு வழங்கியுள்ளது. நிலத்தில் உள்ள இலக்கை குறிவைத்து தாக்கும் நீண்ட தூர ஏவுகணையை இந்தியா முதல் முறையாக வெற்றிகரமாக சோதித்து பார்த்துள்ளது. ஒடிசாவின் சந்திப்பூரில் நடைபெற்ற இந்த சோதனையில் ஏவுகணை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை வெற்றிகரமாக தாக்கி அழித்தது. இந்த வெற்றிக்காக பாதுகாப்பு வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
பொது சேவை ஒலிபரப்பு நாள் ஆகாஷ்வாணி பவனில் இன்று கொண்டாடப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு முதன் முதலாக அண்ணல் காந்தியடிகளின் நேரலை ஒலிபரப்பானதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இத்தினம் கடைபிடிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துவதிலும் கல்வியை ஊக்குவிப்பதிலும் அகில இந்திய வானொலியின் பங்களிப்பை இத்தினம் எடுத்துரைக்கிறது. இதுகுறித்து பேசிய பிரசாத் பாரதி தலைமை அதிகாரி நவ்னீத் குமார் சௌகல், மகாத்மா காந்தியின் செய்தி அனைவரின் நலன் பற்றி சிந்திக்க தூண்டுவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய வானொலி தலைமை இயக்குநர் பிரக்யா பலிவல் கவுர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நாட்டின் சில்லறை பணவீக்கம் கடந்த அக்டோபர் மாதத்தில் 6.21% அதிகரித்துள்ளது. இதுகுறித்து மத்திய புள்ளியியல் அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஊரகப் பகுதிகளில் இந்த பணவீக்கம் 6.68% உள்ளதாகவும் நகரப்பகுதிகளில் 5.62% உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை பெருங்குடியில் அதிகபட்சமாக 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக கூறினார். தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் கூறினார். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்தார். தென்மேற்கு கடல், குமரிக்கடல், வங்காள விரிகுடா கடற்பகுதியில் 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் 2 நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற வாய்ப்பில்லை என்பதால் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என பாலச்சந்திரன் தெரிவித்தார்.
4 மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிடங்களில் கன முதல் மிக கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் புதுவை, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மேலும் தென் தமிழக மாவட்டங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள், தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் 2 தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
உலகின் முன்னணி கோடீஸ்வரரான எலான் மஸ்க், இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசாமி ஆகியோருக்கு அமெரிக்காவில் அமையவுள்ள புதிய அரசில் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரும் அமெரிக்க அரசின் திறன் துறைக்கு தலைமை வகிப்பார்கள் என அமெரிக்காவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட ட்ரம்ப் ஜனநாயக கட்சி சார்பில் களமிறங்கிய கமலா ஹாரிஸை வீழ்த்தி வெற்றி பெற்றார். வரும் ஜனவரி 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள அவர் தமது அரசியல் பணியாற்ற உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து அறிவித்து வருகிறார். இதன் அடிப்படையில் ட்ரம்பின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய பிரபல தொழிலதிபரும் எக்ஸ் தள உரிமையாளருமான எலான் மஸ்க், இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தொழிலதிபர் விவேக் ராமசாமி ஆகியோருக்கு அமெரிக்க அரசின் திறன் துறை தலைமை பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த இரண்டு அற்புதமான அமெரிக்கர்களும் தனது அரசியல் பணியாற்றுவதற்கும் வீண் செலவை குறைப்பதற்கும் அமெரிக்காவை காப்பாற்றுவதற்கும் தேவைப்படுகிறார்கள் என்று கூறியுள்ளார். DOGE என்ற அமெரிக்க அரசின் திறன் துறையானது இரண்டாம் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்த அணுகுண்டை உருவாக்கும் அமெரிக்காவின் திட்டத்தை குறிப்பிடுவதாகும். அமெரிக்க உளவு அமைப்பான CIAவுக்கு தலைவராக ஜான் ராட்கிளிப் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சராக பீட் ஹெக்சேத்தை டொனால்டு ட்ரம்ப் தேர்வு செய்துள்ளார். உலக பில்லியர்ட்ஸ் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்றுள்ள இந்தியாவின் பங்கஜ் அத்வானிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பங்கஜ் அத்வானியின் அர்ப்பணிப்பு, தீவிர ஆர்வம், உறுதிப்பாடு ஆகியவற்றுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி இது என்று கூறியுள்ளார். எதிர்வரும் போட்டிகளிலும் பங்கஜ் அத்வானி வெற்றி பெற வாழ்த்துவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். ATP finals tennis போட்டித் தொடரின் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, மேத்யூ எப்டன் இணை குரேஷிய இணையை இன்று எதிர்கொள்கிறது. ATP finals tennis போட்டித் தொடர் இத்தாலியில் நடைபெற்று வருகிறது. இதில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, மேத்யூ எப்டன் இணை குரேஷியா இணையுடன் இன்று பலப்பரீட்சை நடத்தவுள்ளது. இந்த போட்டி இந்திய நேரப்படி மாலை 4 மணிக்கு நடைபெறவுள்ளது. நாளை நடைபெறும் இறுதிக்குழு போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, மேத்யூ எப்டன் இணை ஜெர்மன் இணையுடன் மோதவுள்ளது.
இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் செஞ்சுரியனில் நடைபெறவுள்ள இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறும் முனைப்பில் உள்ளது. தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி 4 போட்டிகள் கொண்ட 20 ஓவர் தொடரில் விளையாடி வருகிறது. தொடக்க ஆட்டத்தில் இந்தியாவும் இரண்டாவது ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்காவும் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தொடர் 1-1 என்ற கணக்கில் சமநிலையை எட்டியது. இந்நிலையில் இன்று நடைபெறும் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்காவிற்கு பதிலடி கொடுக்குமா என எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். மகளிர் ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஸ் தொடரில் இந்தியா தாய்லாந்தை இன்று எதிர்கொள்கிறது. இந்த போட்டி பீகார் மாநிலத்தில் உள்ள ராஜ்கிர் மைதானத்தில் மாலை 4:45 மணிக்கு நடைபெறவுள்ளது. நேற்று நடைபெற்ற போட்டியில் இந்தியா தென்கொரியாவுடன் மோதியது. இதில் 3-2 என்ற கோல் கணக்கில் தென்கொரியாவை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது. இந்தியா தரப்பில் தீபிகா குமாரி 2 கோல்களும் சங்கீதா குமாரி 1 கோலும் அடித்தனர். DD Tamil செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் DD Tamil Chennai என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.